இந்த citizenship amendment act யாருக்கெல்லாம் ஆல்ரெடி ஒரு பாஸ்போர்ட் இருக்கோ அவங்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் ஆக முடியாதுன்னு நான் அடிச்சு ஆணித்தனமாக சொல்கிறேன். ஃப்ரீ ஸ்பீச் இருக்குல்ல, இந்த ஃப்ரீ ஸ்பீச் ஆர்டிக்கலுங்கிற ஒரே ஒரு விஷயம் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. இஸ்லாமிய ஜுமாத், இந்த ஆல் இந்தியா ஜுமாத் வந்து பரவாயில்லன்னு அவங்க வரவேற்றிருக்காங்க. மக்கள் இந்த மனசுல வந்து ஒரு கிளர்ச்சி உண்டாக்கிட்டு அப்புறம் ஓட்டு வாங்குறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஜே எஸ் Rajkumar அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம பரபரப்பாக பேசக்கூடிய விஷயமா இருக்கிறது வந்து இந்த citizenship amendment act C A A. அதை வந்து modi அரசாங்கம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க பிஃபோர் எலெக்ஷன். இதில் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் what is C A A according to you?
Very good. ஏன்னா people must understand what this is. வைல்டாக ஒரு anti Muslim act by B J P என்கிற ஒரு ஒரு வதந்தி வந்து அப்படியே கிளப்பப்படுது. அது ஒரு புரளி தான். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நமக்கு வந்து சுதந்திரம் வந்ததுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் நியர்லி நாற்பத்தி ஏழு லட்சம் people of Hindus, Sikh, Parsi, Jain இந்த குரூப் இவங்க எல்லாரும் அண்ட் புத்திஸ்ட் சுற்றி இருக்கிற pakistan அண்ட் bangladesh இல் நாற்பத்தி ஏழு பார்ட்டிஷன்னால அங்கிருந்து உள்ளே வந்தாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் கொல்லப்பட்டாங்க. உள்ளே வரதுக்கு முன்னாலே நாற்பத்தி ஏழு லட்சம் உள்ளே வந்தாங்க. Four point seven million. இவங்க உள்ளே வந்தது இந்தியாவுக்கு வட வடக்குலேயும் வட மேற்குலையும் வட தெற்குலையும் வட கிழக்கும் வட மேற்குலையும் இருக்கிற மாநிலங்களில், அதாவது குஜராத், இந்த வட மேற்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப். வடம் பார்த்தீங்கன்னா ஹரியானா, உத்தரப்பிரதேஷ். வடகிழக்கு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால். ஸோ bangladesh இல் ஆகிய ஈஸ்ட் pakistan இல் இருந்தும் வெஸ்ட் pakistan ஆகிய இப்போ pakistan வந்து உள்ளே வந்தாங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து கூட நிறைய பேர் வந்தாங்க.
Okay.
இவங்க எல்லாரும் எதுக்காக வந்தாங்க? ஏன்னா அவங்க வந்து இஸ்லாமிய மதத்தில் இல்லாததுனால அப்போ ரொம்ப வெட்டுக்குத்து கொலை நடந்துருந்துச்சு, வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு இந்திய சிட்டிசன்ஷிப் குடியுரிமை குடிக்கிறது கொடுக்கறதுக்காக கொடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட திட்டம் தான் இந்த குடியுரிமை திட்டம், சிட்டிசன்ஸ் ஆக்ட். அப்புறம் அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு. அமெண்ட் சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து அப்புறம் ஐம்பத்தேழு, அறுபது, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் பல திருத்தங்கள் இருந்துச்சு. இந்திரா காந்தி கூட நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர பார்த்தாங்க. பட் ராஜீவ் காந்தி கொண்டு வந்தார். இப்போ என்ன ஆகுது? ஒன்றுமே இல்லைங்க. This is nothing against Muslims.
இந்த முஸ்லிம் நான் முஸ்லிம் கம்யூனிட்டிஸை சம்மந்தப்பட்டவங்க.
இவங்க சின்ஸ் அந்த பர்டிகுலர் ஏரியால மைனாரிட்டிஸா இருந்து அங்க வந்து அங்கிருந்து புலம்பெயர்ந்து வர்றதுனால இவங்களுக்கு அந்த அமை- கொடுக்கணும்.
அவ்வளோதாங்க. புலம்பெயர்ந்து வந்த இந்த வந்தேரிகள்னு சொல்லுவாங்க இவங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து நான் முஸ்லிம்ங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கே வந்தாங்க. ஸோ அப்போ போட்ட ஆக்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னாலே this citizen act is for non Muslim minority. அப்போ வந்து இந்த ஒன்பது மாநிலங்களுக்கு தான் வந்துருந்தாங்க நம்பர் ஒன். அப்போ இருந்து இப்போ கூட யாரும் தமிழ்நாடுக்கு வரல. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். தமிழ்நாடுக்கும் அதுக்கும் டைரக்ட் சம்மந்தமே இல்லை, இன்டைரக்ட் சம்மந்தம் இருக்குது, அதை பற்றியும் பேசுவோம். இந்த நைன் இந்த ஸ்டேட்ஸுக்கு ஒன்பது மாநிலங்களுக்கு மட்டும் வந்த வந்தேரிகளுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ், குடியுரிமை ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்காக இயக்கப்பட்ட ஆக்ட் தான் இது.
ம்
அந்த திருத்தங்களோடு சேர்க்கும் போது citizenship amendment act. இப்போ நிறைய பேர் அப்போ ஏன் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ்க்கு பண்ணல, நானும் ஃபீல் பண்ணுறேன். இந்த இந்த காலகட்டத்தில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த நான் முஸ்லீம் ரெஃப்யூஜிஸ் இருக்காங்க. முப்பதாயிரம் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம், we don't know exactly. அதாவது இன்னும் குடியுரிமை வாங்காதவங்க. அப்போ வந்து முதல்ல இருந்து வாங்கிட்டே இருக்காங்க. பதினோரு வருஷத்துக்கு மேலே இருந்தால் குடியுரிமை கொடுக்கணும்.
இருந்தா அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அது நடந்துக்கிட்டே இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் ஆக்சிலரேட் பண்ணதுக்கு அதை ஆன்லைன் கொண்டு வந்து தொழில்நுட்பம் ப பயன்படுத்தி அவங்களை சீக்கிரமாக வலைதளங்களில் கொண்டு வந்து ஆன்லைனாக கொண்டு வந்து இந்த வெப் போர்ட்டல் கிரியேட் பண்ணி முடிக்கிறது தான் இந்த act. This act has nothing nothing to do against Muslims.
இல்ல, இப்போ பொதுவா நிறைய பேர் என்ன இப்போ பேசிட்டு இருக்காங்கன்னா, இது முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்கு, ஏன் வந்து நீங்க முஸ்லீமையும் இதுல இன்க்ளூட் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே. இப்போ இது இந்த ஆக்டே வந்து it's against முஸ்லீம் அப்படின்ற ப்ரொபகண்டா தான் நடக்குது. இது உண்மையிலேயே அப்படிதானா?
பக்கா புரளிங்க. It is why it's not against doing for முஸ்லிம்ஸ்னா, அப்போ நான் ஒன்று கேட்குறேன், ஏன் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி ஐந்துலேருந்து வரைக்கும் இந்த எட்டு ஒம்பது வருடங்களில் நாற்பத்தி ஏழு லட்சம் பீப்புள் வந்தாங்க சிஸ்டர், pakistan லேருந்து bangladesh இல். அது ஒரு முஸ்லீம் கூட அப்போ இல்லையே, வந்ததெல்லாம் நான் முஸ்லீம் தான் வந்தாங்க. அவங்களுக்காக இயக்கப்பட்ட ஒரு திட்டம். ஸோ அதில் அவங்க அவங்க அங்கேருந்து வந்த முஸ்லீம் கண்ட்ரிகள்லேருந்து இந்த பர்சிக்யூஷனால் வந்தவங்க அவன் நான் முஸ்லீம்னு போட்ட அந்த நான் முஸ்லீம்ங்கிற ஒரு சொல் அது இருக்கு இருக்கிறதுனாலவே it is against Muslims, it is against முஸ்லிம்ஸ்னு சொல்கிறது சாமர்த்தியமாக புரளி கலப்பு கலப்புறம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா முஸ்லிம்ஸுக்கு சிட்டிசன்ஷிப்பே இல்லையா? அப்படி சொல்லலை. அந்த காலத்தில் மயன்மார்லேருந்து வந்த முஸ்லிம்ஸ் இல்லை, இப்போ தான் வராங்க. ஏன் bangladesh லேருந்தே ஒரு முஸ்லீம் கூட அந்த பக்கம் அந்த டைம் வரலையே, ஹிந்துஸ் தான் வந்தாங்க. ஆனால் இப்போ bangladesh அண்ட் மயன்மார்லேருந்து வர்ற முஸ்லீம்களுக்கும் srilankaலேருந்து வர்ற நம்ம தமிழ் சகோதரர்களுக்கும் நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், இதோட ஒரு நீட்டிப்பாக இந்த முப்பதாயிரம் பேருக்கு முடித்த உடனே இந்த தொண்ணூறாயிரம் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மியான்மர்ல இருந்து வராங்க.
அந்த ஐம்பத்தெட்டாயிரம் வந்து இந்த முகாம்களில் இருக்காங்க, refugee camps. இப்போ தான் நான் United Nations High Commission for Refugees அவங்கக்கிட்ட பேசுகிற டேட்டா. நாம் எல்லாரும் வரவேற்கணும். இந்த முப்பதாயிரம் பீப்புளுக்கு கொடுத்தாங்கன்னா, சோ கால்ட் நான் முஸ்லீம் பர்சிக்யூஷன் பீப்புளுக்கு கொடுத்தாங்கன்னா, அடுத்த ஸ்டெப்பாக ஐம்பத்தெட்டாயிரம் தமிழ் மக்களும் ஸ்ரீலங்காவில் வந்த தமிழ் மக்களுக்கும் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அவங்க பதினோரு வருஷம் வெயிட் பண்ணணும். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் நீ அவ்வளோ வெயிட் பண்ண வேணாம், நீ வெப் போர்ட்டல்லே நீ என்டர் பண்ணு, உன்னை சீக்கிரமாக உன்னை வந்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதை போய் இவங்க வந்து நான் முஸ்லீம்ங்கிற ஒரே ஒரு ஃப்ரேஸ் சொற்றொடர் இருக்கிறதுனால it is against முஸ்லிம்ஸ்ன்னு சொல்கிறது இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லவே இல்லை. நேயர்கள், இதை கேட்குற நேயர்கள், நான் சொல்கிறத போய் செக் பண்ணுங்கள். நீங்கள் கூகுள் பண்ணி citizenship amendment act nineteen fifty ஃபைவ்னு போட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இப்போ காங்கிரஸ் அந்த வாயில வட சொல்கிறானுங்க. ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கொண்டு வந்த ஒரிஜினல் திட்டத்தில் முதல் லைனால this is for the persecuted non Muslim people இருக்காங்க. அந்த ஆக்டுடைய இது அது அது யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கு போய் திடீர்னு பாஜக கொண்டு வந்ததுனால அது அகெயின்ஸ்ட் முஸ்லிம்ஸ்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ஜுமாட்டுன்னு இருக்குது.
ஓகே.
ஜுமாட்டுங்கிறது முஸ்லீமுடைய போர்டு, இஸ்லாம் போர்டு. அவ்வளோ உஷார், அவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன். அவங்க பார்த்துட்டு நாங்கள் இதை படித்தோம், அதோடைய தலைவர்கள் சொல்கிறாங்க பரவாயில்லை, ஆஃப்டர் ஆல் இவங்கெல்லாம் பாகிஸ்தானிஸ், நம்ம pakistan இல் இருந்தவங்க, bangladesh இருந்தவங்க, நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம சகோதரர்கள், அவங்களும் இப்போ இந்திய குடிமகன்களாக ஆகட்டுமே, ஹிந்துஸ் அங்கேருந்து வந்தாங்க, பரவாயில்லை.
ஆமா, நிறைய பேர் வரவேற்றிருக்காங்க இந்த விஷயத்த. ம்.
நான் போன சிஸ்டர் மஜ்னு கா டீலா, இதை கூட கூகுள் பண்ணுங்க எல்லாரும், மஜ்னு கா டீலா. நான் என் ஃபோன் செல்ஃபோன்லேருந்து அந்த ஃபோட்டோகிராஃப்ஸும் கொடுக்குறேன். நான் வந்து ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரெஃப்யூஜிஸை நானும் மனைவியும் ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் போய் சந்தித்தோம். மஜ்னு கா டீலா pakistan லேருந்து வந்து டெல்லியில் ஒரு அகதிகள் முகாம், அவங்களுக்கு போய் இந்த ஃப்ரீயாக மெடிக்கல் கேம்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் டாக்டர்? பொதுவாகவே வந்து அகதிகளா வரவங்க நம்ம படத்துல எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். நீங்க அவங்கள நேராவே மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களோட லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ரொம்ப அதாவது அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதுங்க, தண்ணி கிடைக்குது, நல்ல தண்ணி, யாருக்கும் டிசீஸ் எல்லாம் வராது. ஒரு பேசிக் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் சில ஃபோட்டோஸும் நான் எடுத்திருக்கேன், இவ்வளோதான். அதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் எஜுகேஷன். அந்த பதினோரு வருஷங்கள் அவங்க இருக்கணும். நான் கேள்விப்பட்டேன், அப்பப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம் modi அவங்கெல்லாம், ஏதோ இவங்க வந்திருக்காங்களே பாவம், எதுக்காக வந்தாங்க? நான் கேட்டேன் ஒரு குடும்பத்துக்கு கேட்டு, எதுக்காக வந்தீங்க? சிந்து ஏரியாலேருந்து வந்திருந்தாங்க, கராச்சி கிட்ட. நான் வந்து என்னை வந்து முஸ்லீமாக மதம் மாற்றம் செய், இல்லை கிளம்பி போன்ட்டாங்க. நாங்கள் வந்து மதம் மாற்றம் வேண்டாம், அந்த ஒரு காரணத்துக்காக நடந்து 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 பார்டரை தாண்டி வந்து கடைசியில் வந்து டெல்லியில் வந்து சேர்ந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு பியோர் ஹிந்து நேஷன் இல்லை, செக்யூலர் நேஷன். ஆனால் ஹிந்துஸாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக,
இல்ல, பார்ட்டிஷனே ஹேப்பன் because of அவங்க முஸ்லிம் கண்ட்ரி வேணும்னு கேட்டதுனால தான்.
ஆமாம் ஆமாம் அப்படி திருத்தி அடிக்கப்பட்ட இவெல்லாம் சொல்கிறாங்களே, வட சொல்கிறாங்களே, சசி தரூர், கமலஹாசன், விஜய், எடப்பாடி சார் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, ஒரு முறை அவங்க போய் இந்த மஜ்னு, அதான் அவங்களுக்கும் நம்ம டாக்டர்ஸ்க்கும் வித்தியாசங்க. நாங்கள் we are on ground zero, எல்லாரும் மடக்கிட்டு போய் இறங்கிடுவோம் பேஷண்ட்ஸை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழுக்காக இருந்தாலும். அங்கே போய் அந்த கேம்பில் முகாமில் இருந்தால் ஏன் அங்கே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப இந்த மாதிரி இமோஷனலாக இருந்துச்சு. ஏன்டா இவங்களுக்கு வந்து ஏன் ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்க முடியாது? ஸ்கூல் பார்த்தா இத்தினூண்டு ஒரு சின்ன கிளாஸ் ரூமில் ஏபிசிடின்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க. Why why can't they have a normal education? Why can't they have normal citizenship? இது வழிவகுக்கிறது தான் citizenship amendment act. யாரெல்லாம் இதை பற்றி எதிர்த்து சொல்கிறாங்களோ, ஒரு முறை ஒரு refugee camp க்கு போய் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் கூட இல்லை, ஒரு சேரி மாதிரி, ஆனால் அதில் ஒரு சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, வியாதி வந்துச்சுன்னா போ போகிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம் ம் ஒரு மெடிக்கல் கேம்ப்.
அந்த மெடிக்கல் கேம்பும் அவங்க வந்து ரெஃப்யூஜிஸ் ஆச்சு, அவங்களுக்கு நம்ம பாஸ்போர்ட் இல்லை, அவங்கள ஒரு இந்த ஒரு வேனில் போட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டு வரும்.
ஸோ அவங்க ரைட் ஃப்ரம் அவங்களோட எல்லா ரைட்ஸும் ஒரு ஹியூமனாக இருக்கும்போது என்னென்ன ரைட்ஸ் வேணும் அவங்களுக்கு, ஒரு எஜுகேஷன், நல்ல சாப்பாடு, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும் இந்த மாதிரி வரவங்களுக்கு.
கரெக்ட். நம்ம என்ன மாதிரி நம்மெல்லாம் கேட்குறோம், எங்களுக்கு ஒரு உரிமை தொகை வேணும், எங்களுக்கு தொகை வேணும், இது வேணும், அது வேணும். அவங்களுக்கு எந்த தொகையும் இல்லைங்க சிஸ்டர். அது மாதிரி எவ்வளோ வருஷம்னு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம்.
ம்
இந்த அரசு, இந்த மத்திய அரசு இவங்களுக்கு என்னமோ பண்ணுறதுக்கு இது பண்ணுது.
முயற்சி பண்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் எழுதின இந்த இந்த திட்டத்திலேயே நான் முஸ்லிம்ஸ்னு போட்டிருக்கு. How can இந்த வாட்டி நான் அதே மாதிரி தான் ஆக்ட் எழுதணும். உடனே அது நான் முஸ்லீம் சொல்கிறியா அப்படின்னா நீ என் முஸ்லீம் ஆளுக்கு எதிர்க்க, ஏன்னா என் முஸ்லீம் எனக்கு ஓட்டு போடணும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க.
கரெக்ட். இப்போ நம்ம இந்த டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இதை வந்து கொண்டு வந்தப்போ நீங்க நிறைய இந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இங்க இருக்கிற முஸ்லீம்லாம் கொண்டு போய் அடைச்சிருவாங்க. இப்போ நான் எனக்கு எனக்கே வந்து சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் வந்து உங்களோட டேட்டாஸ்லாம் கேட்பாங்க, உங்க தாத்தாவோடதெல்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களை கொண்டு போய் முகாமில் அடைச்சிருவாங்க. இது வந்து ஒரு வாட்ஸ்அப் செய்தியாகவும் நிறைய படிச்சவங்க மத்தியிலையும் இந்த மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் ஆக ஆக வந்து ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது நமக்கெல்லாம் வந்திருக்கு. பட் உண்மையிலே இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் இதனால பாதிப்புகள் அப்படின்றது உண்டாகுமா?
Very good question. எனது இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளோ பேர் பேச தமிழா பேச நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையா, இந்த வாட்ஸ்அப் கட் பண்ணி உங்களுக்கு போகணும். உங்களுக்கு இந்த citizenship amendment act யாருக்கெல்லாம் ஆல்ரெடி ஒரு பாஸ்போர்ட் இருக்கோ அவங்களுக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் ஆக முடியாதுன்னு நான் அடித்து ஆணித்தனமாக சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, யாருக்கு ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை பற்றி பற்றி நம்ம சென்ட்ரல் பல ஏஜென்சிஸ் கிட்ட, பேர் சொல்ல விரும்பல, ஏஜென்சிஸ் கிட்ட நான் பேசினேன். பலர் இந்த வெஸ்ட் பெங்கால் பார்டரில் அந்த பக்கத்துலேருந்து வந்துட்டு அங்கேருந்து ரயில் ஏற்றப்பட்டு அங்கேருந்து தமிழ்நாடுக்கோ ஆந்திர பிரதேஷ்க்கோ போய் ஒரு நாளுக்குள்ளார அவங்களுக்கு ஆர்டி ஆர்டிஃபிஷியல் ஆதார் கார்டு இருக்குது.
ம் ஃபேக்கா?
உடனே அவங்க வந்து குடியுரிமை பெற்று பெற்று எடுத்துடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜிஸ் முப்பதாயிரம் பேரில் ஐம்பத்தி ஏழோ அறுபத்தஞ்சோ I'm not sure, but good majority already Aadhaar card வந்துருச்சு.
ம்.
இந்தியன் ஆதார் கார்டு கொடுத்துட்டு அப்படியே சிட்டிசன்ஷிப் கொண்டு வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா அந்த கமிஷனர் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அது வந்து ஒரு மெதுவாக போகிற ஒரு ப்ராசஸ். இந்த CAA வந்தால் நானே இந்த யுனைடெட் கமிஷன் ஹை கமிஷன்ஸோட போய் இந்த கட கட கடக்குன்னு இரும்பத்தியூரில் ஒரு கரு கரூர் பக்கத்தில் இருக்க இரும்பத்தியாவூரில் ஒரு பெரிய முகாம் இருக்குதா, தாம்பரம் பல்லாவரம் கிட்ட ரெண்டு முகாம்கள் இருக்குது, ஈசிஆரில் முகாம்கள் இருக்குது. நம்ம ஆட்கள் கிட்ட போய் தமிழ் ஆட்கள் இன்னும் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருங்களை வந்து நம்ம தமிழ்நாடு குடிமகன்கள் இந்திய குடிமகன்களாக்குறது அவ்வளோ இப்போ அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த CAA is only positive. இந்த நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு டேஞ்சர் இருக்கா? ஆமாம், ஒரு சிலருக்கு டேஞ்சர். நீங்கள் கோல்மால் பண்ணி வெஸ்ட் பெங்கால்லேருந்து எல்லை தாண்டி உள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரெயின் ஏறி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கோ அல்லது ஹைதராபாத்துக்கோ போய் அங்கே யாரோ உங்களுக்கு ஒரு ஆதார் கார்டு போட்டு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு மதிப்புள்ள ஒரு குடிமகனாக இங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு டேஞ்சர்.
ஓகே.
நான் கேட்குறேன், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எக்கனாமிக்ஸ்னு ஒன்று இருக்குது, விநியோகிதம், பொருளாதார விநியோகிதம். ஒரு நாட்டுடைய வளம் இவ்வளவு தான் இருக்குன்னு நான் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி பேருக்கு இருக்குது, இன்னும் ஒரு ஐம்பது கோடி பேருக்கு போடு பரவாயில்லை நம்ம ஆளுங்க தான் சொன்னால் எப்படி அந்த வளங்கள் கொடுக்க முடியும்?
ம்.
இந்த உரிமை தொகை எப்படி கொடுக்க முடியும்? திட்டங்கள் எப்படி பண்ண முடியும்? இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, காலையில் ஏழு மணிக்கு சும்மா ஜெமினி கிட்ட போய் ஒரு டீ அடிங்க. நம்ம சென்னையில் ஜெமினி ஃப்ளைஓவர் கிட்ட பக்கத்தில் அமெரிக்கன் கான்சுலேட் இருக்குது.
கரெக்ட். அதான் நெக்ஸ்ட் கொஸ்டினா நான் வைக்கலாம்னு நினைச்சேன்.
டாக்டருங்க, லாயருங்க, பிஸ்னஸ் பீப்புள், விவிஐபிஸ் பேர்பட்ட ஒரு பெரிய கியூ நிற்பாங்க.
கியூல நிப்பாங்க.
அந்த காலத்தில் பஞ்சப்பசி பட்டினி இருக்கும்போது கியூவில் நிற்பாங்க ரொட்டி வாங்குறதுக்கு, அது மாதிரி நின்றுருப்பாங்க. அதாவது என் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு உனக்கு அஞ்சு நாளுக்கோ முப்பது நாளுக்கோ மூணு மாதத்துக்கோ உனக்கு நான் அனுமதி கொடுப்பதற்காகவே நீ இவ்வளோ நிற்கணும்.
ம்.
அந்த நாட்டோட பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு, குடிமகன் உரிமை குடியுரிமை எடுப்பதற்கு மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி அங்கேயே வேலை செய்கிற நமது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க
என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க, கிரீன் கார்டு வாங்கணும். இப்போ என் ஃபேமிலிலேயே வந்து இருக்காங்க, கிரீன் கார்டு வாங்கி அங்கேயே இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வத்தோட அப்படிலாம் இருக்காங்க.
இருக்காங்கல்ல. அவங்க அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட்றாங்களா? அப்போ யாராவது இப்போ அது வந்து இப்போ வந்து ரிப்பப்ளிக்கன், இப்போ டெம் இப்போ டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் இருக்குது வச்சுங்க, பிடன் பைடன் கவர்மெண்ட்.
அ, இல்ல.
இப்போ ரிப்பப்ளிகன்ஸ் கலாட்டா பண்ணுறாங்களா? இப்போ எல்லாரும் வந்து கலாட்டா பண்ணுறாங்களா? மற்ற டெமோக்ராட்ஸ் கலா கலாட்டா பண்ணுறாங்களா? ஏ எல்லாருக்கும் கொடுப்பா, கூப் போ போகிற வர்ற மெக்சிகன், ஸ்பானிஷ் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் நீங்கள் பாஸ்போர்ட் கொடுன்னு யாராவது கலாட்டா பண்ணுறாங்களா? அதாவது சிஸ்டர், ஃப்ரீ ஸ்பீச்னு இருக்குல்ல, இந்த ஃப்ரீ ஸ்பீச் ஆர்டிக்கலுங்கிற ஒரே ஒரு விஷயம் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க.
ம்.
ஏன் இங்கிலாந்தில் வாங்க முடியாது, சவுதி அரேபியாவில் வாங்க முடியாது, துபாயில் வாங்க முடியாது, அமெரிக்காவில் வாங்க முடியாது, சிங்கப்பூரில் வாங்க முடியாது, ஆனால் இந்தியாவில் மட்டும் தூக்கி தூக்கி கொடுக்கணுமா?
ம்.
எப்போ ஒரு விஷயத்தை நம்ம பாதுகாத்து கொடுக்க வேண்டியவங்க கிட்ட விநியோகம் செய்கிறோமோ அப்போ அந்த பொருளுடைய மதிப்பும் அதிகமாகும். அப்போ இந்தியன் பாஸ்போர்ட்டும், ஓ இந்தியன் பாஸ்போர்ட் ஆல்ரெடி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்கு பகுதி பகுதியிலே உலகத்தில் சைனா பாஸ்போர்ட் பின்னால் யார் போவாங்க? இந்தியன் பாஸ்போர்ட், pakistan பாஸ்போர்ட் பின்னால் யார் போவாங்க? bangladesh பாஸ்போர்ட் பின்னால் யார் போவாங்க? இந்திய பா சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே ரீஜனில் ரொம்ப வலிமை உள்ள பாஸ்போர்ட், வலிமை உள்ள குடி உரிமை இந்திய பாஸ்போர்ட், இந்திய குடி, பாரத நாட்டுடைய குடி உரிமை. அந்த குடியுரிமையை காப்பது நம்ம ஹோம் அஃபேர்ஸும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் அவங்க ரெண்டு பேருடைய கடமை.
ஓகே
நீ சரியான ஆளா, இங்கே பதினோரு வருஷம் இருக்கியா, நீ வந்து ஒற்றன் இல்லையா, நீ வேவு பார்க்குறியா? இன்னொரு விஷயம் ஏன் கொஞ்சம் டிஃபிகல்ட் ஆகணும்னா, அந்த ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியன் வந்தாங்கல்ல, அதில் நிறைய பேர் நீங்கள் படிச்சீங்கன்னா பல இதை பற்றி பல ஆவணங்கள் இருக்குது. ஒற்றர்கள் வேவு பார்க்குறதுக்கே வந்தாங்க. இப்போ கூட அவங்களுக்கு டவுட்டாக இருக்குது, இங்கே இருக்கிற அந்த ஹிந்துஸ் ம மஜ்னு கட்டியில் நான் ஹிந்துன்னு சொல்லி வந்தவங்க கூட அதில் போய் டெல்லி நம்மளுடைய நாட்டுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தலைநகரத்தில் உள்ளே உட்காந்துக்கிட்டு அங்கே இவங்க வேவு பார்ப்பாங்களா என்கிற ஒரு பயம் நம்ம நாட்டுக்கு இருக்குது. வேறு எந்த நாடும் பண்ணாத அளவுக்கு. ஒன்றுமே இல்லைங்க சிஸ்டர், மக்கள் எல்லாரும் போய் விவேகானந்தரோட address in eighteen ninety three for the parliament of religions, எந்த வார்த்தையை அவர் சொல்லி எல்லாரையும் மடக்கினார்னா, சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே இருந்து பல நாடுகளில் கஷ்டப்பட்ட பார்சிஸ், பார்சிஸ் தங்கினது இந்தியாவில் தான், ஜூஸ் யூஎஸ் தங்கினதும் இந்தியாவில் தான்.
ஓகே
இது போல் பலருக்கு உரிமைகளை கொடுத்த அந்த நாட்டில் இருந்தும் அந்த நாட்டில் இருக்க பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்து ம மதத்திலேருந்து நான் அந்த தர்மத்திற்கு நான் வந்திருக்கேன் என்று அவர் விவேகானந்தர் சொல்லும்பொழுது அப்படி கைத்தட்டினாங்கன்னு வரலாறு சொல்லுது. So we are always tolerant. அதுக்குன்னு யாரையுமே நீ ரெகுலேட், அதாவது நீ வேலையே போடக்கூடாது, அப்படியே அவுத்து விடு என்று யார் சொல்கிறாங்க? இப்போ நீங்கள் கேளுங்க சிஸ்டர், யார் யார் என்னென்ன இது என்னென்ன பாயிண்ட்ஸ் ஆஃப் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ நம்மளுடைய ஸ்டேட்டோட முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, இந்த ஆக்டை வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, இது வந்து ஒரு சார்போட இருக்குது, ஒரு பர்டிகுலர் reliogion மக்களுக்கு மட்டும் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாம பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் கண்டிக்கிறாரு. அண்ட் இதுக்கு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, மாநில தலைவர் annamalai அவர்கள் அவரும் ஒரு கவுண்டர் கொடுத்துருப்பாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து தயவு செய்து இந்த மெசேஜ் முடிஞ்சால் எல்லாரும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கட் பண்ணி நம்ம மாண்புமிகு முதலமைச்சருக்கு அனுப்புங்க. ஆனால் நான் உங்கள் இடத்துல இருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த CAA வரவேற்று அங்கே முப்பதாயிரம் பேரும் அவங்க எல்லாருக்கும் இந்திய பாரத நாட்டுடைய குடியுரிமை பெறட்டும். உடனே ஒரு மசோதா போடுறதுக்கு நாம் வந்து தயார் செய்வோம். அந்த மசோதா என்ன? இந்த ஐம்பத்தெட்டாயிரம் குடியுரிமை இல்லாத இன்னும் அகதிகளாக இருக்கின்ற நமது தமிழ் பேசுகிற ஸ்ரீலங்கன் தமிழ் சகோதரர்களுக்கும் இதே போல குடியுரிமை கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு திருத்தம் கொண்டு வந்து அவங்கள பண்ணலாம்.
ஓகே, இப்போ இந்த மாநில அரசுக்குன்னு இதுல இது
ஒரே நிமிஷம், இது நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், மாநிலம் வர்சஸ் அதை பற்றி சொல்கிறேன். ரெண்டாவது முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் நான் சொல்ல வேண்டியது, நீங்கள் நினச்சா கூட நம்மளை நம்ம ஏற்கிறது ஏற்பது ஏற்காமல் இருக்கிறதுங்கிறது ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் கட்டுரை இரநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு போகணும் சிஸ்டர். நமது அரசியல் சாசனத்தில் நம்ம அண்ணல் அம்பேத்கர் ஐயா வழிவகுத்ததில் ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல் எதுன்னு கேட்டால் ஆர்டிக்கல் டூ ஃபார்ட்டி சிக்ஸ் ரெண்டு நாலு ஆறு. அதில் வந்து ஏழாவது ஸ்கெடியூல்னு வருது. அந்த ஏழாவது ஸ்கெடியூலில் மத்திய அரசுடைய சக்திகள் இவ்வளவு, மாநில அரசோட சக்திகள் இவ்வளோன்னு இருக்கு.
ம் மாநில அரசு
மத்திய அரசுடைய மத்திய பட்டியலில் வர்றது இப்போ வந்து நூறு இருக்கு, அப்போ சரிசமமாக நூறு இருக்கு, அப்போ தொண்ணூற்றி ஒன்று இருந்துச்சு. மாநில பட்டியலில் இருக்கிறது ஐம்ப நாற்பத்தி ஒன்று. இந்த நாற்பத்தி ஒன்றில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன வேணால் சொல்லலாம். இதை தவிர இன்னொரு ஐம்பத்தி ஒன்று வந்து ஒருங்கிணைத்த பட்டியல்னு இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன் எப்போ சொல்லலாம்னா, மத்திய அரசு, இது பக்கம் I'm just talking constitutional law, மத்திய அரசு if it has not yet constituted an act, நான் வந்து மத்திய அரசு இன்னும் C A A வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கலை, எங்கேயுமே ஒன்றும் பண்ணலை, அந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் உள்ள வந்து இது வந்து ஒருங்கிணைத்த பட்டியல் இருக்குது, நீங்கள் இன்னும் இதை போடலை, நீங்கள் இது பிளாக் பண்ணலாம். இந்த குடியுரிமை திட்டம் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்லேயே இல்லைங்க. அப்படியே கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருந்தால் கூட ஒன்பது மாநிலங்களில் இதை ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. ஒரு மாநிலத்தில் ஆரம்பித்தா கூட இதே அரசியல் சாசனம் படி யாரும் இனிமேல் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதனால தான் நான் அடித்து அடித்து தொண்டை போய் பாருங்க, என் தொண்டை கூட காலியாக இருக்குது. நீட்டை பற்றி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன்னா பதினேழு மாநிலங்களில் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இனிமேல் யாரும் அதை பிளாக் பண்ண முடியாது. ஆனால் குடியுரிமை திட்டம்ங்கிறது சிட்டிசன்ஷிப் ரொம்ப கிளியராக நம்ம கான்ஸ்டியூஷனோட தந்தைகள் சொல்லியிருக்காங்க. This is a central, மத்திய அரசில் இருக்கிறது தான். மத்திய அரசு சொல்கிறது நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். பட் நான் என்ன சொல்கிறேன், அது நமக்கு வந்து செட்டே ஆகாதே. இப்போ நீங்கள் யார் உங்களை வந்து இப்போ மயன்மார்லேருந்து bangladesh லேருந்து ஓடி ஓடியாக வராங்க நம்ம எல்லையை தாண்டி எவ்வளோ பேர். இப்போ நீங்கள் வந்து நாளைக்கே மாண்புமிகு அமித்ஷா அனுப்புகிறாரு, நீங்கள் வந்து எவ்வளோ ஆயிரம் பாகிஸ்தானி ஆளுங்க இங்கே வந்து ரெஃப்யூஜிஸாக தங்கிட்டு இருக்காங்க எனக்கு கேட்டால் நம்ம பூஜ்ஜியம் தான் சொல்லணும். ஸோ ஆப்கானிஸ்தான்லேருந்து எவ்வளோ பேர் இங்கே வந்து பர்மா பசாரில் தங்கியிருக்காங்கன்னா பூஜ்ஜியம். அதாவது நமக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. இந்த C A A நாம் சாமர்த்தியமாக பயன்படுத்தி அவங்களுக்கும் குடியுரிமை வாங்கி கொடுத்து நமது ஆட்களுக்கும் நம்ம குடியுரிமை வாங்கி கொடுக்கலாம். அந்த சமயம் சிஸ்டர் நீங்கள் சொல்கிற போல மயன்மார் டு வெஸ்ட் பெங்கால் கூட நம்ம மூவ் பண்ணோம்னா மம்தா பானர்ஜி அல்லது அங்கே பாஜக ஆட்சி அங்கே வெஸ்ட் பெங்கால் வந்துருச்சுன்னா அப்போ நம்ம அங்கே மயன்மாரில் வர்றவங்களுக்கும் மூவ் பண்ணி இங்கே ஸ்ரீலங்காவிலேருந்து வர்றவங்களுக்கும் மயன்மாரில் வர்றவங்களுக்கும் இந்த கான்ஸ்டியூஷன் மாற்றம் செய்யலாம். கடைசி விஷயம், நான் முதலமைச்சருக்கும் நம்ம திமுக இது வந்து வன்மமாக கண்டிக்கிறாங்க. நான் நிறைய போஸ்டர்ஸ் பார்க்குறேன், C A A நாங்கள் இது பண்ணுவோம், நீங்கள் வந்து ஸ்ரீலங்கன் தமிழ்ஸை உள்ளே கொண்டு வரணும்னா நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சு பாஜக வந்து அப்பர் ஹவுஸ்லேயும் லோவர் ஹவுஸ்லேயும் அவங்க டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி இருந்தால் டக்குன்னு புதுசாக ஒன்று கொண்டு வந்து ஒரு இன்னொரு புது திருத்தம் கொண்டு வந்து நம்ம ஸ்ரீலங்கன் தமிழ்ஸையும் கொண்டு வரலாம், மயன்மாரில் இருக்கிற முஸ்லீம் சகோதரர்களும் கொண்டு வரலாம்.
ஆமா,
இதை தவிர இந்த ஆக்ட் செய்யப்படும் பொழுது முஸ்லிம்ஸே இல்லை. So naturally it is for the persecution of non Muslims. என்னால் நம்பவே முடியல. விஜய், ஆக்டர் விஜய் என்னங்க நீங்கள் கில்லி மாதிரி அடிப்பீங்கன்னு பார்த்தா அவர் போய் நானும் இதுக்கு வந்து உடன்பட மாட்டேன்.
விஜய் அவர்களும் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா, எனது இஸ்லாமிய சகோதரர்கள் கேட்கணும், இதுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் pakistan ஆப்கானிஸ்தானை விட்டுட்டு வந்த non muslims. உங்களுடைய வாக்குகளுக்காக மட்டும் ஒரு சில இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மட்டும் அரசியல் விளையாடிட்டு நீங்கள் வந்து நாங்கள் முஸ்லிம்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் முஸ்லிம்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்களே தவிர இதுக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எந்தவித ஒரு தொடர்பும் இல்லை, இல்லை, இல்லை.
ஓகே.
நீங்கள் இன்னொரு விஷயம் வேணால் சொல்லலாம், என்ஆர்சின்னு இருக்குது, நேச்சுரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப். அது எங்கேயுமே இன்னும் வரல. அது ஒரு வேளை வந்தால், அது வந்தால் இப்போ இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் நீங்கள் வந்து நீங்கள் போகஸ் ஆதார் வச்சுருந்தா கூட பிடிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த என்ஆர்சி வர்றதுக்கு இன்னும் ஒரு சில வருஷங்கள் ஆகும். அது வரும்போது அதுவும் போகஸ் ஆதார் இருந்தால் அவன் கேட்பான், ஆமாம் ஒரு மாதிரி இருக்குது இந்த ஆதார் கார்டு, பர்மா பசாரில் பண்ண மாதிரி இருக்குது, உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தா யாருன்னு கேட்பான். ஏன் ஏதோ ஒரு வெள்ளைக்காரன் வந்து யூஎஸ் கான்சுலேட்லேயோ யூகே கான்சுலேட்லையோ கேட்டால் பயந்து ஒவ்வொருத்தரும் இதில் நெட்டில் பார்த்துட்டு அவன் இப்படி கேட்டால் இப்படி பதில் சொல்லணும்னு பயந்துட்டு போய் கேட்குறோமே. நம்ம ஆளுங்க நம்ம குடிமுறையை குடியுரிமையை காப்பாற்றுறதுக்காக அப்படி கேட்பாங்க. அது ஆனால் அது பல வருடங்கள் தள்ளி இருக்குது. தயவு செய்து விஜய் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இது ஒரு கிளாஸாக நீங்கள் நினச்சிங்க. இதெல்லாம் டேட்டா நீங்கள் எது செக் பண்ணினாலும் உங்கள் மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற லாயர்ஸை வந்து வழக்கறிஞர்களை பார்க்க சொல்லுங்கள். அல்லது நெட்டில் போய் டவுன்லோட் பண்ணால் முப்பத்தஞ்சு நாற்பது பேஜ் இருக்குது அந்த citizenship amendment act. இன்னைக்கு காலையில் தான் ஃபுல்லாக அந்த முப்பத்தஞ்சு நாற்பது பேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பது அஞ்சில் எழுந்தது ஃபுல்லாக படிச்சுட்டு வரேன். தயவுசெய்து எல்லோரும் படித்தாங்கன்னா இது மாதிரி தேவையில்லாமல் இந்து வர்சஸ் முஸ்லீம் அதை வந்து கிளறி விட்டு பண்ண மாட்டாங்க. இஸ்லாமிய ஜுமாத், இந்த ஆல் இந்தியா ஜுமாத் வந்து பரவாயில்லன்னு அவங்க வரவேற்றிருக்காங்க. ஸோ இதை பற்றி எதுக்காக நான் சொல்கிறேன்னா, we must be sure about the facts of the case. அது ரொம்ப முக்கியம். அஃப்கோர்ஸ் ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த டைமில் ஏன் கொண்டாங்க எலெக்ஷன்னால, அந்த அரசியலுக்கு வந்து அதை பயன்படுத்தலாங்க. ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அந்த
இல்ல, தொடர்ந்து பாஜக வந்து அப்படிதானே செய்யறாங்க. ராம் மந்திர் திறந்ததா இருக்கட்டும், இல்ல இந்த CAA இம்ப்ளிமெண்டேஷனா இருக்கட்டும், எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த சமயத்துல இது வந்து பாஜக செய்யறாங்க, இதுக்கப்புறம் மீண்டும் ஆட்சி அமைப்பாரு modi அப்படின்னு சொன்னாலும் இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்குமோ அப்படின்ற அச்சம் வந்து இருக்கு இல்லையா சிறுபான்மையினருக்கு?
நான் வந்து அதான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன், சிறுபான்மையினருக்கு இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலும் பிரச்சனை இல்லை. ஏங்க நாம் வந்து ஒரு அயோத்தியா மந்திர் வந்து ஐநூறு வருடங்களுக்கு அப்புறம் இப்போவாது முடிச்சாரே நம்ம கொண்டாடுறோம்.
ம்.
இவங்க வந்து ஏன் எலெக்ஷனுக்கு முன்னால் பண்ணுறாங்க? நான் ஒன்று சொல்கிறேன், அப்படியே அதை வந்து கொஞ்சம் ஜூலை ஆகஸ்ட்டில் முடிச்சிருக்கிறதா ஜனவரிக்கு தள்ளினாருன்னா பரவாயில்ல, அவர் சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறாரு, அரசியல் கொஞ்சம் பண்ணுறாரு. ஆனால் அவர் தப்பு பண்ணலையே, பண்ணாத விஷயத்தை நான் பண்ணேன்னு அவர் சொல்லலையே, பண்ண விஷயத்தை அவர் கரெக்டான டைமில். If you ask me, politics சொல்லுவாங்க கிரிக்கெட் மாதிரி, it's all about timing. அது மாதிரி அந்த ரைட் டைமிங்கோட ஒரு ஸ்ட்ரோக் ஆடுறாங்க, அது ஃபோர் அண்ட் சிக்ஸ் எல்லாம் போகுது.
ஓகே.
அது வந்து நம்ம பாராட்டணும். அது வந்து அரசியல் சாதுரியத்தை நம்ம பாராட்டலாம். ஒருவேளை அரசியலாக பண்ணிட்டு இருக்கலாம். இந்த வந்து இப்போ வாஜ்பாய் எடுத்தீங்கன்னா இது வந்து ப சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவே இல்லை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம் ஒரு தலைவராகன்னு கேட்கும்பொழுது ஒரு நேர்காணலில் அடல் பிஹாரி வாஜ்பாய், ஆமாம் நான் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்கலாம், அவ்வளோ அவ்வளோ நாங்கள் நாங்கள் நினச்சதுபடி அல்ல அந்த அளவுக்கு பண்ணலை. இன்னும் அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதன் உண்மையை சொன்னார். அதை வச்சு வெளுத்து எடுத்துட்டாங்க எலெக்ஷன் வரும்போது.
ஓகே
ஆனால் மோடிஜி அப்படி இல்லை.
ஓகே வல்லவனுக்கு வல்லவனு.
யாரும் நீங்கள் கொஞ்சம் ஓவராக பண்ணால் கூட பரவாயில்ல, அவர் வந்து ஒரு சிவாஜி கணேசன் மாதிரி சொல்லுங்கள்.
ஆ
அந்த காலத்து சிவாஜி பற்றி சொல்லுவாங்க, பத்து பைசா கொடுத்தா ஒரு ரூபாய்க்கு நடிப்பார் சிவாஜின்னு.
ஆ
அது போல் கொஞ்சம் ஜாஸ்தியே சொன்னால் பரவாயில்லை, பண்ணால் பரவாயில்ல, கம்மியாக பண்ணிவிட்டு இல்லை ஒரு வேளை நான் கம்மியாக பண்ணிட்டேன்னா அதெல்லாம் சொல்லாமல் அவர் அவர் பண்ணுறது அவர் சந் சந்தர்ப்பத்தை சாதுரியமாக சாணக்கியத்தனமாக பயன்படுத்துறாருன்னு சொல்லணும் சிஸ்டர்.
ஓகே ஓகே. இப்போ தொடர்ந்து வந்து அவர் கொண்டு வந்த முத்தலாக்கா இருக்கட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி, அப்புறம் வந்து அயோத்தியா ராமர் கோவில், இப்போ வந்து CAA, இது போல தொடர்ந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த CAA அப்படிங்கிறதுமே வந்து நார்த்ல வந்து modi அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இது வந்து ஒரு டவுட்டே இருக்காது, சந்தேகம் இல்லாத அளவுக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துலேருந்து அவங்க முக்கிக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர். முக்கி முக்கி இப்போ வந்து பிரசவம் வந்து இப்போ தான் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பது அஞ்சுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல தான் அது வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இதை புஷ் பண்ணி புஷ் பண்ணி சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் பண்ணுறாரு. எனக்கு வந்து எந்தவித சந்தேகமுமே இல்லை. ஒரு க்ளீன் ஸ்வீப் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் சொல்கிறத செய்கிறாரு, செய்கிறத சொல்கிறாரு, அதை பற்றி டவுட்டே இல்லைங்க. So only thing is timing. நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் எலெக்ஷன் முன்னால் பண்ணால், ஒருவேளை அவங்க மூணு நாலு வருஷம் முன்னால் கூட பிளான் பண்ணியிருந்தா இப்போ பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா பாஜக அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஒரு போர்த்திறன், ஒரு போர் பணியில் போவாங்க. ஸோ போர் பாணியில் போவாங்க. ஸோ அது மாதிரி அவங்க எடுத்து பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிக்காங்க. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும் தவிர அவர் எப்படி தப்பு சொல்ல முடியும்?
இப்போ நீங்க முதல்வர் அவர்களை பத்தி சொன்னீங்க. அப்போதைய தலைவரா இருந்தவர், அப்போதைய முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதுக்கு ஆதரிச்சு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, நாங்க இப்ப கூட்டணியில இருந்ததுனால வேற வழி இல்லாம ஆதரிக்க நேர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இது எப்படி பார்க்குறேன்னா, கட்டாயம் அப்பவும் அவங்க ஒழுங்காக படிக்கல இந்த இந்த திட்டத்தை, இப்பவும் ஒழுங்காக படிக்கல. அதாவது கூட்டணி கட்சி தர்மத்துக்காக மட்டும் அவங்க வந்து இதை அப்போ வந்து ஆதரிச்சாங்க, இப்போ ஆதரிக்கலன்னு சொல்கிறது வந்து அப்போதைய ஒரு சாக்கு மாதிரி இருக்குது எனக்கு. பட் ஒன் இம்பார்ட்டன்ட் திங் இதுலேருந்து என்ன காட்டுதுன்னா, அதிமுக பாஜக விட்டு விலகுனது அவங்களுடைய சிறுபான்மையருடைய அந்த வாக்கு வங்கியை வந்து இழக்கக்கூடாது, அதில் வந்து ஒரு அடிபடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் பண்ணாங்கங்கிறது தெரியுது. ஒருவேளை இப்போ வந்து அவங்க வந்து அதுக்கு திருப்பி அந்த ஆதரவை காட்டினாங்கன்னா அந்த வாக்கு வங்கியில் வந்து சேதமாயிடுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க பண்ணியிருக்காங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. பட் அதுக்கு பதிலாக அவர் எடப்பாடி சார் வந்து இதை இதை படிச்சுட்டு ஒழுங்காக இந்த இதுதான் இந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இங்கே எல்லா லீடர்ஸ் கமல்ஹாசன் அவனும் இருக்காரு, அவர் வந்து கொஞ்சம் என்னங்க அவர் கொஞ்சம் ஒழுங்காக இதை படித்து என்ன சொல்லணும்?
கமல்ஹாசனும் சொல்லியிருக்காரு.
அவங்க மட்டும் நீங்கள் சொல்றீங்களே எலெக்ஷன் இப்போ வருது, இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து அந்த முஸ்லீம் இஸ்லாமிய ஓட்ஸ் ஓட்டு வங்கி அந்த பக்கம் இந்த ப பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் இந்த பக்கம் திருப்புறதுக்காக மட்டும் கமல்ஹாசன் இப்படி சொல்கிறாரு, எடப்பாடி அப்படி சொல்கிறாருங்கிறது ரொம்ப தப்பு. ஒரு சரியான தலைவனாக இருந்தால், நிஜமான தலைவனாக இருந்தால் கமல்ஹாசன் என்ன பண்ணணும்? இல்லை நான் படித்தேன், இதில் இப்படி தான் இருக்குது, எப்படி என்ன சார் நீங்கள் ராஜ்யசபாவுக்கு தான் போக போகிறீங்க, அவர் வந்து லோக்சபாவுக்கு நிற்க போகிறதில்ல, உண்மையை சொல்லலாமே. இதுதான் அந்த ஆக்ட் ஃபுல்லாக படித்து, is an intelligent man, அதை படித்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். எடப்பாடி சாரும் அதே போல் இது ஒழுங்காக படித்து அவங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் வச்சு படித்து.
ஸோ இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து சந்தர்ப்பவாத அரசியல் தான் பண்றாரு, அப்போ ஒன்று சொல்றாரு, இப்போ ஒன்று சொல்லி மக்களை கன்ஃபியூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அப்படிதான். எப்படி நீங்கள் வந்து டயமெட்ரிக்லி நாலு வருஷத்துல எப்படி அப்படியே அந்த பக்கம் ஒரு துருவத்திலேருந்து இன்னொரு தூர துருவத்துக்கு வந்து புலந்து போகிறாங்கன்னா அப்போ கட்டாயமாக அப்படி தான் சொல்லணும். அப்படி அப்படி சொல்லாமல் இருக்கலாம். அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் அட்லீஸ்ட் தயவு செய்து இந்த தலைவர்கள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற இந்து முஸ்லீம் அந்த யூனிட்டி இருக்குல்ல, அது வந்து பாதிக்கப்படக்கூடாது. இப்போ எடப்பாடி சாரும் கமல்ஹாசன் எல்லாம் நாங்கள் படித்தோம், இது மாதிரி ஒரு ரெண்டு லூசு டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டோம், நாங்கள் படித்தோம், அதுக்கப்புறம் எங்கள் வழக்க வழக்கறிஞர்களை பேசணும், உங்களுக்கெல்லாம் ஒரு சேதம் இல்லைன்னா மக்கள் மனசில் அமைதி இருக்கும், இவங்க ஓட்டும் வரும். ஆனால் இவங்கெல்லாம் ஓட்டு எப்படி வாங்குறது? மக்கள் ம மனசில் வந்து ஒரு கிளர்ச்சி உண்டாக்கிட்டு அப்புறம் ஓட்டு வாங்குறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு நான் எடுத்து பொதுவெளியில் வைக்க சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி சிஸ்டர், நன்றி நேயர்களே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.